இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம நரிக்குறவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கேட்க ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக கடைசி வரைக்கும் இதை கேளுங்க. சரிங்க, வீடியோக்குள்ளே போகலாமா? வறுமை, பிற மதத்தின் தூண்டுகோலால் மதமாற்றம், அரசாங்க சலுகையின்மை போன்ற காரணங்களால் வரலாற்று புத்தகத்தில் காணாமல் போனவர்கள் இவர்கள். தமிழ்நாட்டில் இச்சமூகத்தினர் பல ஊர்களில் வசித்து வருகின்றனர். இவர்களில் பெரும்பான்மையாக நாடோடிகளைப் போல் அவ்வப்போது இடம்பெயர்ந்து கொண்டிருப்பவர்கள். இவர்கள் பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் பொதுமக்கள் கூடுமிடங்களில் ஊசி பாசி போன்ற சிறு பொருட்களை விற்பனை செய்யும் தொழிலை செய்து வருகின்றனர். குறவர்கள் சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் அறிந்தவர்கள். நாடி பார்த்து நோய் கூறி சொல்வார்கள். இன்றைய நவீன மருத்துவம் வந்ததும் இவர்களை ஏமாற்றுக்காரர்களாக சமூகம் சொல்கின்றது. குறத்தி குறிஜோசியம் இலக்கிய காலத்திலிருந்து பெருமை வாய்ந்தது. குறவர்கள் மராட்டிய வழி வந்தவர்கள் என்றும் மராட்டிய சிவாஜியின் படை வீரர்கள் என்றும் சொல்வதும் உண்டு. மேலும் இவர்கள் லம்பாடி இனத்தை சார்ந்தவர்கள். குறவர் இனத்தில் பெண்கள் அழகுள்ளவர்கள், ஆணுக்கு நிகரானவர்கள். குறவர்களிடம் பெண்ணடிமை என்பது இல்லை. ஆனால் மாலை 6 மணிக்குள் வெளியில் சென்ற பெண் கணவனை அடைய வேண்டும் என்பது இவர்களின் கட்டுப்பாடு. விதவை மறுமணம், வெளிப்படையான பாலுறவு இவர்களின் சமூகத்தில் உண்டு. பாலுறவுக்கு பஞ்சமில்லை என்பதால் இவர்களிடம் விபச்சாரம் என்பது இல்லை. படிப்பறிவு பெரும்பாலும் இல்லாதவர்கள். எனினும் சுகாதாரத்தில் கவனமுடையவர்கள். காண்பதற்கு சுத்தமில்லாமல் இருந்தாலும் இவர்கள் வாழையடி வாழையாக உட்கொள்ளும் நாட்டு மருந்துகள் இவர்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு வயிற்று பூச்சிகள் வராமல் இருக்க வருடத்திற்கு ஒரு முறை தங்களது பாரம்பரிய மருந்தினை தருவர். இது பற்றி அறிந்தவர் இடாய்ச்சி நாட்டு அறிஞர். பெண்கள் கை வேலைப்பாடுகளில் கை தேர்ந்தவர்கள். ஆண்கள் துப்பாக்கி சுடுவதிலும் உண்டிவில்லில் திறமை மிக்கவர்கள். இவர்களுக்கு பேச்சு மொழி உண்டு, எழுத்து மொழி இல்லை. தமிழ்நாட்டு அரசால் இவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்று அறிவிக்கப்பட்டவர்கள். எனினும் மலைவாழ் மக்களின் இயல்பை கொண்டிருப்பவர்கள். இவர்கள் பெரும்பாலும் நாடோடி வாழ்க்கை வாழ்பவர்கள். குருவிக்காரர்கள் என்ற பெயரும் இவர்களுக்கு உண்டு. குறவர்கள் வாழ்க்கை நாடோடி வகையை சார்ந்ததால் இவர்களின் வாழ்வில் நடைமுறை விஞ்ஞானமும் கலந்தே இருக்கும். பாட்டு பாடி பச்சை குத்துவதும் குறத்திகளின் தொழில். இன்று பலர் நவீனமாக நாகரிக பச்சை குத்தி கொள்கின்றனர். குறவர்கள் கூடாரங்களில் வசிப்பவர்கள். தற்போது அரசாங்கம் இலவச வீடு மற்றும் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கி வருகின்றனர். குறவர்கள் பிழைப்புக்காக ஊர் ஊராக சுற்றுவார்கள். எங்கு சென்றாலும் அவர்கள் பொருள்களை எடுத்தே செல்வார்கள். பொழுதுபோக்காக ரேடியோவை தோளில் கயிறு கட்டி வைத்துக் கொண்டு பாட்டு கேட்ட வண்ணம் இவர்கள் வேலையை பார்ப்பார்கள். தற்போது நாகரிகமாக வாக்மேன் கேட்டு மகிழ்கின்றனர். இப்படி செல்லும் போது கை குழந்தையும் தன் தோளில் துணியை அடக்கமாக கட்டி அதன் மேல் குழந்தையை அமர்த்தி எடுத்துக்கொண்டு தன் வேலைகளில் ஈடுபடுவார்கள். தற்போது தன் குழந்தையை எடுத்து செல்ல தோளில் எடுத்து செல்லும் பை, அதாவது பேபி ஸ்லிங் பயன்படுத்துகின்றோம். குறவர்கள் மணி கோர்க்கும் போது பாசிமணி, ஊசிமணி மற்றும் இதர பொருட்களை இடுப்பில், பெண்களின் கழுத்தில் பை அல்லது டப்பாவில் கட்டி வைத்து கொண்டு சுலபமாக வேலை செய்வார்கள். தற்போது இடுப்பு பை பயன்படுத்துகின்றோம். இதுபோல் குறவர்கள் வாழ்வில் கலந்துவிட்ட விஞ்ஞானத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். குறவர்கள் வாழ்க்கை இயற்கையோடு சேர்ந்தே இருப்பதால் இவர்களின் வாழ்க்கையின் அனுபவ விஞ்ஞானம் அதிகம் காண முடியும். இலக்கியம், கதைகள், பாடல்கள், சினிமாக்கள் என்று அனைத்திலும் குறவன் குறத்தியை பற்றி சொல்லாத ஊடகங்களே இல்லை. ஆனால் இவர்கள் இந்திய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்தான் என்பது பலருக்கும் புரியாத புதிர். இதற்கு இவர்களின் சமூக அமைப்பும் சமூக கட்டுப்பாடும் மற்ற சமூகத்திடமிருந்து விலகியுள்ளது. தேர்தல் சமயத்தில் மட்டுமே இவர்களை இந்தியர்களாக மதிப்பதும் பிறகு மறந்து விடுவதும் வாடிக்கையாகும். குறவர்கள் நாடோடி இனத்தை சார்ந்தவர்கள். இவர்களின் தொழில் மற்றும் சமூக அமைப்பு முறைகளில் 20 வகை குறவர்கள் இருப்பதாக கூறுகின்றனர். குறவன் என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது தெருவோரங்களில் படுத்து உறங்கும் நரிக்குறவர்களை தான். ஆனால் குறவன் என்ற சமூகத்திற்கும் நரிக்குறவனுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. அவர்களின் மொழி, கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் சாதாரண குறவர் இன மக்களின் பழக்க வழக்கங்களிலிருந்து மாறுபட்டதாகும். தமிழ்நாட்டில் 20 வகையான குறவர் இனங்கள் உள்ளன. குறவர், உப்பு குறவர், தப்பை குறவன், கந்தர்வக்கோட்டை குறவர், ஆத்தூர் கீழநாடு குறவர், தாடி குறவர், மலைக்குறவர், இஞ்சி குறவர், கொரவர், தனிக்குறவர், தோகமலை குறவர், வரகநேரி குறவர், கழிஞ்சிதப்பை குறவர், மோண்டா குறவர், பொன்னை குறவர், தனிக்குறவர், சேலம் மேலநாடு குறவர், சக்கரத்தாமடை குறவர், சேலம் உப்பு குறவர், சாருங்குப்பள்ளி குறவர். இப்படி பல வகை குறவர்கள் இருந்தாலும் எல்லோரும் பின்தங்கிய நிலையில்தான் உள்ளனர். நரிக்குறவர் இனவரவியல் என்ற நூல் கரசூர் பத்மபாரதி என்பவரால் 2005ஆம் ஆண்டு எழுதப்பட்டுள்ளது. அந்த நூலில் குறிப்பிட்டுள்ள சில விவரங்களை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். தமிழில் இன வரவியல், அதாவது எத்னோகிராபிக்ஸ் என்று சொல்வார்கள். இந்த மாதிரியான நூல்கள் அதிகம் வெளிவருவதில்லை. இந்த நிலையில்தான் செல்வி பத்மபாரதி அவர்களின் ஆராய்ச்சி கட்டுரையை முழு இன வரவியல் நூலாக பதிப்பித்திருக்கிறது. முதலாவதாக பாராட்டப்பட வேண்டிய காரியம், தொல் குடியினரான நரிக்குறவர்கள் வேளாண் கலாச்சாரத்திற்கு முன்பட்ட வேட்டை கலாச்சாரத்தை அடியொற்றி வாழ்பவர்கள். வடக்கிலிருந்து, அதாவது குஜராத்திலிருந்து தமிழகத்திற்கு குடிபெயர்ந்தவர்கள். புலம்பெயர்ந்த சூழலில் வந்து சேர்ந்த கலாச்சாரத்தில் தங்களை முழுவதுமாக இணைத்து கொள்ளாமல் சில நூறு ஆண்டுகள் ஆன பின்னும் தனித்து அடையாளம் கொண்டு வாழ்கிறார்கள். வாகிரி மொழி என்ற வரி வடிவமில்லாத மொழியை கொண்டவர்கள் இவர்கள். இவர்களின் உடை உடுத்தல் இவர்களை தனித்து காட்டுகிறது. உள்ளின திருமணங்கள், தனி பஞ்சாயத்து, வழிபாட்டு முறைகள் என்று இவர்களை தனித்து அடையாளம் காட்டுகின்றது. கலாச்சார மாற்றங்கள் பல கொண்டிருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் விரவி வசிப்பவர்கள் இவர்கள். இவர்களை பற்றிய ஒரு முழு தகவலாக அமைந்திருக்கிறது இந்த புத்தகம். அதே போல இந்த நரிக்குறவர்கள் உயிரியல் மருத்துவ ஆய்வுக்கூடங்களுக்கு ஆராய்ச்சிகளுக்காக வெள்ளை எலிகளையும் பிற மிருகங்களையும் பிடித்து விற்கிறார்கள். சொல்லப்போனால் ஆய்வகங்களுக்கு தேவைப்படும் மிருகங்களை கொடுப்பதே இந்த நரிக்குறவர்கள் தான். நரிக்குறவர்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மிகவும் பின்தங்கியவர்கள். சில துறைகளில் வளர்ச்சியின்மை காரணமாக இவர்களிடையே குழந்தைகள் மனம் சுகாதார குறைவான பழக்கங்கள் காணப்படுகின்றன. இன வரவியலை ஒரு முற்றுமுழுதான ஆராய்ச்சியாக பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். சரித்திரம், சமூகம், பொருளாதாரம் தொடங்கி குழு கதையாடல் வரை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போதுதான் ஒரு இனத்தை பற்றிய சரியான புரிதல் ஏற்படும். இதற்கு உதாரணமாக எருமை பலியிடலையும் பச்சை ரத்தம் குடிப்பதையும் மாத்திரமே தனித்து பார்ப்பவர்களுக்கு நரிக்குறவர்கள் காலத்தால் உறைந்து போன காட்டு மிராண்டிகள் என்ற அபத்த கருத்து உருவாகலாம். ஆனால் மறுபக்கத்தில் தெளிவாக உருவான குடும்ப அமைப்பு முறை, சகோதர சகோதரி பாசம், புரிந்துணர்வு, பொருளாதாரத்தை தாண்டி நிம்மதியாக வாழும் மனப்பாங்கு ஆகியவை நரிக்குறவர் இனத்தை முன்மாதிரியாக காண தோன்றுகின்றன. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை காண நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.